maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு february மாத ராசி பலன். இந்த february மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். மற்றபடி பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட 3, 12 குடைய அதிபதி புதன், அதாவது சகாயாதிபதி விரையாதிபதி, அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். 4 நாள் தான் இருக்க போகிறார். 4 நாள்லேயே கொஞ்சம் வாழ்க்கை துணை விஷயத்தில் கொஞ்சம் செலவுகளை வைப்பார். அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில செலவுகளை வைப்பார். முயற்சிகள் சாதகமாவதில் சற்று தடை தாமதங்கள் ஏற்படலாம். கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். 5/2/2025 முதல் இந்த புத பகவான் அஷ்டமராசி என்று அழைக்கப்படக்கூடிய 8ஆம் இடத்திற்கு வந்து மறைவு ஸ்தானத்திற்கு வந்து நிறைந்த லாபத்தை கொடுக்க போறார். மறைந்த புதன் நிறைந்த தனவரவை தான் கொடுப்பார். அது ஜோதிட விதி. ஆக நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் அருமையாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடன் பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடியவர்கள் உத்தியோகஸ்தர்கள். அதேபோல் தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்திற்கு வந்து நீச்சம் அடைகிறார். நீச்சம் அப்படிங்கும்போது பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப நீங்க தந்தையார் வழி உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மூத்த உடன் பிறப்புகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. 4, 11 குடையாதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு எப்பவுமே சுக்கிர பகவான் சூப்பர். ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி உச்சமடைந்து பாக்கியஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து இருக்கார். பிரம்மாண்டமான வெற்றிகள் குவிக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியடையும். உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா சுக்கிரன்னாலே கலைத்துறை. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு திட்டமிட்ட விதத்தில் நிறைவேறும். லாபங்கள் குவியும் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு.
அடுத்தபடியாக 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். 12ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் விஷயமா, குழந்தைகள் விஷயமா, குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திற்காக, இல்லைன்னா குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக, குழந்தைகளோட கல்விக்காக, இந்த மாதிரி குழந்தைகளோட மேன் கல்விக்காக இந்த மாதிரிலாம் சில செலவுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுவும் போக உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் வேறு இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சீருடை பணியாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மருத்துவம், இராணுவம், காவல் இந்த விஷயத்துல எல்லாம் இருக்கிறவா ரொம்ப எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர், சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு நிறைவேறும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது சுமாரான இடம் தான். ஏன் அப்படின்னா 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்ப்பார். கரெக்டா? ஏன்னா சூரியன் எல்லாருக்கும் 7ஆம் பார்வை மஸ்ட் எல்லா கிரகத்துக்கும். அப்ப இந்த சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருந்துட்டு 7ஆம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்கறதுல கொஞ்சம் கோபம் இருக்கும், முன் கோபம் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி தனவரவு அப்படிங்கிறது அப்படி இப்படி தான் இருக்கும். அதுவும் போக 13/2/2025 முதல் அந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டமராசியான 8ஆம் இடத்திற்கு வந்து சனீஸ்வர பகவானோட இணையிறார். ஸோ கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சூரிய பகவானை அனுசரித்து போகணும். அதுக்கு என்னன்னா சூரிய வழிபாடு பண்ணணும் கண்டிப்பாக. அது பண்ண பண்ண தான் நல்லது. அதெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏதாவது சின்ன மருத்துவ செலவு இருந்தாலும் அதை எடுத்துக்கிறது விசேஷங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் நிதானமாக செயல்படணும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள்கிட்டெல்லாம் அனாவசியமான தர்க்கம் வச்சுக்கப்படாது. அனாவசியமான தர்க்கம் வச்சுட்டா அனாவசியமாக அப்புறம் வேற வேலை தேடுற மாதிரி ஆகிடும். கரெக்டாக? அதனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கூடுமானவரை அப்படியே கண்டுங்கணாமல் நீங்கள் மாட்டுக்கு போயிட்டுருங்க. ஒன்று தொழில் லாபமாக போகணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. 6, 9 கொடை அதிபதி குரு பகவான் வக்கரகதியில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா குரு வந்து 2, 5, 9, 11 இதெல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் லாபத்தில் இருந்தாலும் அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், தந்தையார் விஷயத்தில், தந்தையார் வழி உறவினர்கள், உடன்பிறப்புகள் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அப்படியே போய்கிட்டு இருங்க. இருந்தாலும் பரவாயில்ல, 11/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு சுப பலன்களை அருமையாக கொடுக்க போறார். எப்படின்னா லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு அருமையான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்ல சிறப்பாக அமையும். நீங்கள் இருக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக அந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்கறது, முயற்சிகள் பலிதமாகும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்க பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் அருமையாக இருக்கும். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. களத்திரஸ்தானம் ஓரளவுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறுவதில் சில தடை தாமதங்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக 7, 8 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, கலத்திராதிபதி. அவர் வந்து அஷ்டமராசியில் இருக்கிறது ஏற்கனவே ரொம்ப நாளாக கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கீங்க. ரொம்ப நாள் சாரி ரொம்ப வருடங்களாக. கரெக்டாக நான் தான் அதான் சொல்லிட்டேன், ரொம்ப நாள்னு சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் பாவம் ஆரம்பத்துலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பெரிய இந்த கடகராசி அன்பர்கள் தான் முக்கியமாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. எல்லா விஷயத்துலையுமே உடல் ஆரோக்கியம், பிரச்சனைகள், சங்கடங்கள், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் பாவம் நீங்கள் தான் கொஞ்சம் அப்படியே. ஆனால் தெளிவாக முன்னேறுறீங்க. ஏன்னா உங்களோட ஸ்பெஷல் டேலண்ட்டை வச்சு தான் வரீங்க. அப்படி இருக்கும்போது இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்க சொல்லுவார். ஸோ சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அதெல்லாம் கவனிச்சுட்டா ரொம்ப நல்லதுங்க. பேசுகிற வார்த்தைகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட அனாவசியமான தர்க்கம் வேண்டாம். அதேமாதிரி உத்தியோகத்திலையும் மேலதிகாரிகளை அப்படியே அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் கேது பகவான். ஒரு முயற்சிகளை உங்களுக்கு ஓரளவுக்கு ஆன்மீக விஷயங்கள்ல இந்த கேது பகவான் கொடுத்துட்டுருக்கார். அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குது. இந்த கேது பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்குது. மனசுல மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அதுவும் தெளிவடையும். இருந்தாலும் உங்களோட முயற்சிகள் சாதகமாக இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு ஆரம்பிங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா 12ஆம் இடத்துல அவர் வந்து வக்கரகதியில் இருக்கார். ஸோ செவ்வாய் பகவான். அதனால முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த செலவுகள் மட்டுப்படும். ஓரளவுக்கு சுப செலவுகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்காக கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானுக்காக முருகப்பெருமான் வழிபாடு செய்வது உச்சிதம். அடுத்தபடியாக சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு நாள், இந்த மாசத்துல ஒரு நாள். முடியாத பட்சத்தில் சென்னையில் இருக்கிறவா கண்டிப்பாக போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். இல்லை போக முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் எல்லாருக்குமே இருக்கும், அது ஃபேக்ட். அதெல்லாம் வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது, கண்டிப்பாக போய்தான் ஆகணும் அப்படின்னு. அதாவது எப்போ கண்டிப்பாக போயாகணும் அப்படிங்கிறது என்னென்ன, அந்த திருமணத்துக்கு, குழந்தை பாக்கியம், அதெல்லாம் வந்து கண்டிப்பாக போயாகணும்னா போய்தான் ஆகணும். சரியா? ஏன்னா நமக்கு அந்த பெரிய, அதெல்லாம் அந்த பெரிய விஷயம். இப்போ ஒரு மனசில் இருக்கிற கவலைகள் குறையணும், பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் எப்பவுமே ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் குறையணும்னா இந்த மாதிரி மயிலாப்பூர் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சரி, போக முடியாத பட்சத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 27 தடவை 108 தடவை தினம்தோறும் சொல்றது ரொம்ப நல்லது. சரியா? இந்த மயிலாப்பூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தவாளுக்கும் ரொம்ப விசேஷம், சொன்னாலும் நல்லதுதான். சரியா? இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். இவங்களுக்கும் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். ஆக நீங்க இந்த பரிகாரம் என்னன்னா ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வராய நமக இதை சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். நீங்க எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மனசுல இருந்த சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.